அண்ட் நியூ இயர்க்காக விஷ் பண்ணுங்க. அதாவது எப்படி அப்படின்னா ஸ்பான்சர் பண்ணுறாங்க. யாருன்னா எப்சான் பிரிண்டர்ஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அந்த கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி அதனுடைய பிரிண்டரில் பிரிண்ட் பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு வந்து அந்த விஷஸை தெரிவித்து லெட்டர் மாதிரி போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாங்க. இதில் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக வந்து அப்படியே லெட்டர் டைப்பிங் மாதிரி கம்ப்யூட்டரில் பண்ணிவிட்டு அதுலேருந்து அந்த பிரிண்டர்லேருந்து அதை எடுத்து போஸ்ட் மாதிரி பண்ணணும். அங்கே ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க, அதில் தான் போஸ்ட் பண்ணணும். இதில் ரவீனா ஃபஸ்ட்டு பண்ணாங்க, நெக்ஸ்ட் அர்ச்சனா பண்ணாங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு போனதுக்குள்ளே அதுக்குள்ளே கிறிஸ்மஸ் வந்துடுச்சு, நியூ இயர் வரப்போகுது, நியூ இயரும் நான் இல்லாமல் தான் பண்ண போகிறீங்க போல இருக்குது, ஹாப்பியாக இருங்க, உங்கள் நினப்பாவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி விசித்ரா டைப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைப்பிங் தெரில, அப்புறம் மாயா தான் வந்து கைட் பண்ணிட்டு போனாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே நம்ம ஒன்றா தான் செலிப்ரேட் பண்ணியிருப்போம், ஆனால் இந்த தடவை நீங்கள் நான் இல்லாமல் நீங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா டைப் பண்ணதை பார்த்துட்டு ரவீனா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எழுதின லெட்டர் ரொம்ப ஃபிலிமியாக இருக்குது, ஃபிலிமில் வர மாதிரியே இருக்குன்னா, ஆமாம் நான் ஃபிலிமோட எஃபெக்ட் எனக்கு நிறையவே இருக்குது, உண்மை தான் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்கிறாங்க.
என்னடா.
இந்த சீசனில் யார் டைட்டில் வின்னருன்னு தெரில, டாஸ்க்கும் ஒழுங்காக சரியில்லை. முன்னெல்லாம் டாஸ்க் பார்த்திங்கன்னா மூணு வாரங்களில் நாலு வாரங்களே செம்மையான டாஸ்க்லாம் வச்சுருந்தாங்க, விடிய விடிய டாஸ்க்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த தடவை ஒரு டாஸ்க்கும் உருப்படியே கிடையாது. டைட்டில் வின்னரும் யார் தான் ஆவாங்க அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.